தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 3:03 வரையில் துவாதசி, அதற்கு மேல் திரையோதசி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை 2:50 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அதிகாலை 2:50 மணி வரையிலும் அனுஷம், அதற்கு மேல் கேட்டை. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். குருவுடனும் சுக்கிரனுடனும் இருக்கக்கூடிய சந்திரன் மேஷராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை மற்றும் தாயாரின் உடல் ஆரோக்கியம், பிள்ளைகளால் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை அனைத்தும் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. மேஷராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு இன்று புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட நபர்களை சந்திப்பதோ மனதிற்கு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தரும். பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றி அடையும். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பெண்களுக்கு உங்கள் பிறந்த வீட்டால் இன்று லாபங்கள் உண்டு. பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் இன்று மனதிற்கு திருப்தியான நாளாகவே இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ், துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பம் காத்திருக்கிறது. ஒரு புதிய நட்புக்கு மூலமாக உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு புதிய மாற்றங்களும் மற்றும் நல்ல ஒரு உங்களினுடைய முயற்சிக்கு ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். வரக்கூடிய வாய்ப்பை தவறவிட வேண்டாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு இனிமையான நாளாக இருக்கும். தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் கிரகங்களினுடைய சஞ்சாரம், சந்திரன், குரு மற்றும் சுக்கிரன் இருப்பதனால் மனதிற்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே இருக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மேலும் இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்களும் மனபாரங்களும் குறையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். மிருகசீரிஷம் மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்கும். பண விவகாரங்களில் நீங்கள் எண்ணியபடி இன்று வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். குடும்ப விஷயத்திலையும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியாகவும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். புதிய வீடு வாங்குவது மற்றும் விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று நல்ல உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது.
பங்கு சந்தையின் முதலீடுகளும் இன்று நல்ல உங்களுக்கு லாபத்தை தரும். வியாபாரிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்பவர்களுக்கு இன்று மாலை நேரத்திற்கு மேல் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் 12ஆம் இடத்தில் சஞ்சாரம். குரு மற்றும் சுக்கிரனுடன் இருப்பதனால் சில விரய செலவுகள் உண்டு. தேவையில்லாத அலைச்சல்களும் காத்திருக்கிறது. இன்று நீங்கள் எண்ணிய காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்தாலும் கூட குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சலசலப்பும் குழப்பங்களும் ஏற்படும். 2ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானும் 12ஆம் இடத்தில் குருவுடன் சேர்ந்த சந்திரன் இருப்பதனால் இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில தேவையில்லாத செலவுகள் இருப்பதனால் குடும்பத்தில் குழப்பங்கள் வந்து போகலாம். வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகளோடு இன்று வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று சற்று ஒத்திவைக்கலாம். இன்று உங்களினுடைய குடும்ப நண்பர் ஒருவரால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காத்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனக்குழப்பம் இல்லாத நாளாக இருக்கும். குடும்ப விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் இன்றைய நாளில் உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக தீரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சூரியன் மற்றும் கேது பகவான் ராசியில் இருப்பதும், 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பதும், 8ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு சற்று மனக்குழப்பங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். குடும்ப விவகாரங்களில் உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். முடிந்த வரையில் இன்றைய நாளில் ஆலய தரிசனங்கள் உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் குரு சந்திர யோகத்தை கொடுத்தாலும் கூட ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், கேது மற்றும் 2ஆம் இடத்தில் செவ்வாய் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பங்களை கொடுக்கலாம். கன்னிராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி அன்பர்களுக்கு மன திருப்தி உண்டு. அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு வியாபாரம் மற்றும் வழக்கு இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி செய்திகள் உண்டு. நீண்ட நாளாக எதிர்பார்த்த வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபாரத்தில் உங்கள் நண்பர்களினுடைய உதவி இன்றைய நாளில் கைகூடும். நீங்கள் எண்ணிய பண உதவி கைக்கு வந்து சேரும். மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் அமையும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு, சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பல நாட்களாக வராமல் இருந்த பணம் இன்றைய நாளில் உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மேலும் இன்று உங்களுக்கு மனதிற்கு திருப்தியான நாளாகவும் இருக்கும். எதிர்பார்த்தபடி இன்று உங்களுக்கு அனைத்து வேலைகளும் நிறைவேறும். குழந்தைகளின் படிப்பு மற்றும் உயர்கல்விக்கான முயற்சிகள் இது அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உண்டு. பிரயாணத்தின் பொழுது பிள்ளையார் ஆலயத்திற்கு நீங்கள் பால் அபிஷேகம் செய்துவிட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். 8ஆம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பதனாலும் சுக்கிரனுடன் சேர்ந்திருப்பதனாலும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வரலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத வழக்குகள் மற்றும் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனக்குழப்பங்களும் வந்து போகும். தனுசு ராசி அன்பர்கள், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், குரு மற்றும் சந்திரன் களத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் பரிகாரங்களை இன்றைய நாளில் செய்து கொள்வது நல்லது. முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் முருகன் ஆலயத்திற்கு சென்று வள்ளி மற்றும் தெய்வானைக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். கோச்சார நிலையில் உங்களுக்கு 7ஆம் இடத்தில் இந்த குரு, சந்திரன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் திருமண தடை விலகுவதற்கும் மற்றும் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்க இன்று பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இன்று கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய சஞ்சாரம் உங்களுக்கு இந்த பிரயாணத்தை கொடுக்கும். அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய பிரயாணங்கள் வெற்றியை தரும். இன்று மகர ராசியில் உத்ராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்கார பெண்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்று உங்களினுடைய வேலைகளில் சில மாறுதல்களை தரலாம். இருந்தாலும் பயம் ஏதும் இல்லை. தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று பார்ப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் தீரும். கும்பராசி நேயர்கள், இன்று கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ இன்று வந்து சேரும். பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. நீண்ட நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காதல் வாழ்க்கை மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய இதில் சார்ந்த குழப்பங்களுக்கு இன்று நல்ல ஒரு தீர்வும் மற்றும் உங்க பெரியவர்களின் ஆதரவையும் அன்பையும் பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்று நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவும் இருக்கும். பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மீனராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் தீரும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு பய உணர்வு நீங்கும். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுடைய சகோதர சகோதரிகளால் ஏற்படக்கூடிய குழப்பத்திற்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவே அமையும். 7ஆம் இடத்தில் செவ்வாயும் ராசியில் சனி பகவானும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சில சஞ்சலங்களும் மனக்குறைகளும் வந்து போகலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.